உங்களை வாழ்க்கை துணையே கிடைச்சதுக்காக இன்னைக்கு பெருமை கொள்ளக்கூடிய நல்ல தருணம். கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது விலை உயர்ந்த அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாகவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ணலாம். மறக்காமல் நமது சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணல, நீங்கள் புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பையே நம்பி இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருளும் ஓங்கு புகழும் வாழ்வில் மிகப்பெரிய செல்வமும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஜூன் 6 2022ங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் வைகாசி மாதம் 23ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு வளர்பிறை தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ராசியிலேயே குரு அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பு இப்பொழுது காணப்படுதுங்க. இப்பொழுது ராசி அதிபதி குரு ராசியில் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை இருக்கு. மேலும் குரு செவ்வாய் சேர்க்கைங்கிறது குருமங்கள யோகம் எனப்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறந்த யோகத்தை நமது ராசிக்கு வழங்குகிறதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் மற்றும் இன்றைய தினத்திற்கான சூழ்நிலைகளை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தினமாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் உண்டு. எனவே எந்த விதமான பயணங்கள் தொடர்பான முயற்சிகளும் இன்றைய தினம் நீங்கள் செய்யலாம். பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை மிஸ் செய்து விட வேண்டாம் நண்பர்களை, தவறவிட வேண்டாம். இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் உண்டு என்பதால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாகவே இருக்கும். பொருளாதாரமும் நல்ல நிலையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. திருமணம் இப்பொழுது உங்களுக்கு குருபலன் கூடி வந்துள்ள சிறப்பான சூழ்நிலை இருக்கிறதுனால இப்பொழுது திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடுங்க. குரு பலன் கூடி வந்திருக்குது, எனவே அதை பயன்படுத்திக்கங்க. திருமண முயற்சிகளை இப்போ நீங்க முடுக்கி விடுகிறது மிக மிக இம்பார்ட்டன்ட். எந்த விதமான காரியங்களுக்காகவும் திருமணங்களை தாமதப்படுத்த வேண்டாம் நண்பர்களே. உங்க கோபம் தான் இன்னைக்கு கட்டுப்படுத்த வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். சின்ன விஷயத்தை பெருசாக்கிறதுக்கு இன்னைக்கு முயற்சி பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அனுசரித்து போகிறது உங்களுக்கு நல்லதுங்க. குறிப்பாக உங்களது அலுவலகத்துல உங்களது பாஸ் அல்லது சக ஊழியர்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருவதாக அமையுங்க. எனவே கோபம் வேண்டாம், அனுசரித்து போங்கள் நண்பர்களே. இந்த தினம் கோபத்தை மட்டும் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா உண்மையிலேயே நீங்க தான் அதிர்ஷ்டசாலிங்க. உங்களை போல அதிர்ஷ்டசாலிகள் யாரும் இல்லை என்பதனால கோபம் உங்களை அழிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க கோபத்தை அழிச்சுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்திலும் உங்களது சக ஊழியர்கள் உங்களது விலை மதிப்பு மிக்க சில பொருட்களை திருட வாய்ப்புகள் இருக்கு. எனவே உங்களது உடைமைகள் மீது சற்று கவனமாக இருங்கள். உங்களது அலுவலகத்திலும் உங்களது உத்தியோகத்திலும் நீங்கள் சுயதொழில் புரியவர்களாக இருந்தால் உங்களது தொழிலிலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய பொருள் திருடு போக வாய்ப்புகள் இருக்கு. எனவே அனைவரும் இன்றைய தினம் மிகச்சிறந்த வகையில் கவனத்துடன் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குறிப்பாக தொழிலில் மிக மிக கவனமாக இருக்கணுங்க.
அது உங்களது சக ஊழியர்களிடமாக இருக்கலாம், அல்லது உங்களது சுயதொழில் புரியவர்களுக்கு உங்களது வாடிக்கையாளர் மூலமாக இருக்கலாம். உங்களது பொருட்களை, உடைமைகளை கவனமாக கண்காணித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுடைய பிரச்சனைகளை மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனை, உங்களுடைய வலி வந்து உங்களுக்கு தான் தெரியும். அதை சுற்றியுள்ளவர்களால் கவனிக்க முடியாது. அவங்களுக்கு அவங்க பிரச்சனை தான் முக்கியம். ஸோ உங்கள் பிரச்சனைகளை கண்டுக்க மாட்டாங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் தான் கவனமாக இருக்கணும். உங்களது பிரச்சனைகளை நீங்கள் தான் சமாளிக்க வேண்டும். அதற்கான நல்ல சூழ்நிலைகளும் உங்களுக்கு இருக்கு. பிரச்சனைகள் வந்தாலும் சிறப்பாக சமாளிச்சிடுவீங்க. எனவே கவலை இல்லை. வியாபாரத்தில் நல்ல லாபகரமான சூழ்நிலை கண்டிப்பாக இன்னைக்கு இருக்குங்க. வியாபாரிகளுக்கு லாபமான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் உண்டு. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அச்சுறுத்தல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பா இருக்குங்க. தொழிலில் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக காண முடியும். அதனால உங்களது தொழிலில் எந்த பிரச்சனையும் இருக்காது. தொழிலில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதை நீங்க இன்றைக்கு வருத்தம் அடைஞ்சு அதையே நினைச்சிட்டு கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய பொன்னான நேரம் அதனால வீணாகிடும். அதனால பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கான வழிகளை யோசிச்சு நீங்க கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. நல்ல நன்மைகள் உண்டு. இப்பொழுது உங்களது நேரத்தை நீங்கள் மிச்சம் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பணத்தை மிச்சம் பண்றீங்களோ இல்லையோ அது அடுத்த பிரச்சனை. சேவிங்ஸும் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் பொன்னான நேரமும் இன்னைக்கு உங்களுக்கு முக்கியம். எனவே அதை வீணடித்திட வேண்டாம் நண்பர்களே. பிரச்சனைகளை நீங்க சமாளிச்சிருவீங்க. ஸோ அதையே நினைச்சு மனசு போட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களை அடைந்ததுல உங்களது வாழ்க்கை துணை மிகவும் சந்தோஷப்படக்கூடிய ஒரு அருமையான தருணம் இன்றைய தினம் அமையும். எனவே இன்றைய தினம் அதனை நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை நினைச்சு ரொம்ப பெருமை கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே திருமண வாழ்வு மிகச்சிறந்த வகையில் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலையில் இருக்குங்க. உங்களுக்கு திருமண முயற்சிகள் இப்பொழுது மேற்கொள்ளலாம். திருமணங்கள் நிச்சயமாக உறுதி பெறக்கூடிய, திருமண தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல முயற்சிகள் மேம்படும். எனவே முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் குடும்பம் நல்லா அமைதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு மன நிம்மதியும் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை இருக்கு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மஞ்சள் நிறம், எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மேலும் இது புதிதாக சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கும் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன சண்டைகள் அல்லது கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அது இன்னைக்கு தீரும். கருத்து வேறுபாடுகள் குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே உங்களது பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் மூலமா உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பா அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட எதிரிகள் கூட உங்களுக்கு சாதகமாக செயல்பட வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு நிச்சயமா ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பரிசோதனைகள் ஏதாவது நீங்கள் செஞ்சு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெளிவான நல்ல முடிவு கிடைக்கும். அது மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே அமையும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீர்க்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சோர்வு வந்து படிப்படியாக குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்து வந்த மந்தத்தன்மையெல்லாம் நீங்கி சுறுசுறுப்பாக இன்னைக்கு செயல்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச வகையில் சாதனைகள் புரியக்கூடிய, சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு கண்டிப்பாக அமையுதுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மீண்டும் நாளை தினம் வீடியோ உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க நண்பர்களே. Have a wonderful day.